கிட்டத்தட்ட இன்றைக்கு வந்து 42 நாடுகளுக்கு நான் பயணித்திருக்கிறேன். மொத்தமா அப்படி விசாலமா இப்ப 40 நாடுகள் அப்படின்னு பார்த்துட்டாலும் அதை எப்படி பிரித்து பிரித்து கோர்த்து பார்க்கலாம் போது முதல்ல எப்பவுமே முதல்ல மனசுல ஞாபகம் வருது மலை. மலை பார்த்தல்ங்கிறது நிலா பார்த்தல் மாதிரி. மலை பார்க்கும்போது வந்து பல விஷயம் உள்ளுக்குள்ள தோணிட்டே இருக்கும். நான் நிறைய நேரங்களை யோசிப்பேன். நம்ம வந்து அப்படியே மிக கடினப்பட்டு அங்க எங்க நடந்து போய் மவுண்ட் கைலாஷ் போய் கைலாஷ் பார்க்கிறோம். இந்த கைலாஷினுடைய பிரம்மாண்டத்தை பார்க்கும்போது படங்கள், நான் இன்னும் வரைக்கும் கைலாஷ் போனதில்லை. ஆனா அந்த பிரம்மாண்டத்தை பார்க்கும்போது ஒரு சிவன் மலை, அது சிவனுடைய பிரம்மாண்டத்தை காட்டக்கூடிய மலைன்னு பார்த்தோன்னே ஒரு பிரமிப்பு இருக்கு இல்லையா? இந்த மலையினுடைய வடிவம் எப்படி இருக்கு இல்லையா? அதே ஒரு மனதை நீங்க பல மலைகள்ல நீங்க நின்னு பார்த்தீங்கன்னா எல்லா மலைகளிலும் ஒரு சிவன் மலை தெரியும். சுவிட்சர்லாந்துல மேட்டர்ஹான் அப்படின்னு ஒரு மலை இருக்கு. அந்த சுவிட்சர்லாந்தினுடைய மேட்டர்ஹான் மலை, அந்த மேட்டர்ஹான்ங்கிறது இந்த ஒரு சாக்லேட் வரும் இல்லையா, சுவிட்சர்லாந்துல இருந்து ஒரு சாக்லேட்ல எல்லாம் அந்த பிரமிட் மாதிரி அந்த படம் போட்டிருப்பாங்க. அது மேட்டர்ஹானுடைய அந்த மலை தான், அந்த உச்சம் தான். அந்த சுவிட்சர்லாந்தினுடைய குளிர்ல அந்த ஆல்ப்ஸ் மலையில அந்த மேல இருந்து பார்க்கும்போது நான் என் பையன் என் பிள்ளை எல்லாம் அங்க நிற்கும் போது காமிச்சு பார்த்தேன். இதை பார்த்தா ஒரு சிவன் இப்படி உட்கார்ந்துருக்க மாதிரி, இல்லைன்னா வந்து யாரோ பத்மாசனத்துல உட்கார்ந்து ஒரு யோகாசன பொசிஷன்ல உட்கார்ந்த பிரம்மாண்டமா தெரியுது இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க. சோ பார்வைதான், எல்லா மலைகளிலும் இறைவன் இருக்கிறான் என்று பார்க்கலாம். நமக்கு வந்து அது ஒரு சிவன் என்று தெரியுதுனால அதை நம்ம பார்க்கிறோம். பட் எல்லா மலைகளிலும் அதே வடிவம். இதே மாதிரி கனடால, மேற்கு கனடால ராக் மவுண்டன் அப்படிம்பாங்க. மிக மிக அழகான மலைத்தொடர்ல ஒண்ணு வந்து மேற்கு கனடாவினுடைய ராக் மவுண்டன். ஜாஸ்பர்ல இருந்து அந்த பயணம் ஆரம்பிக்கும். அது வந்து வேர்ல்டு சீனிக் வியூஸ் அப்படின்னு சில சாலைகளை குறிப்பிடுறாங்க. இந்த பக்கம் ஆஸ்திரேலியால வந்து ஆஸ்திரேலியாவினுடைய அதனுடைய கிழக்கு கடற்கரை சாலை, நம்ம ஊர்ல எப்படி ECR OMR சொல்றோமோ அது மாதிரி ஆஸ்திரேலியால வந்து அப்படியே மெல்போர்ன்ல இருந்து மேல ஏறி சிட்னி பிரிஸ்பேன் வர வரைக்கும் ஒரு பெரிய சாலை இருக்கு. அதை அந்த கண்டம் கொண்டாடுகிறது, எங்க நாட்டினுடைய மிக அழகிய சாலை என்று. அதே மாதிரி அழகுள்ள சாலை வந்து அந்த மேற்கு கனடாவினுடைய ராக் மவுண்டன் தொடர் வந்து கீழே சியாட்டில் வரைக்கும், அமெரிக்கால இருந்து மேல அலாஸ்கா வரைக்கும் அந்த மலைத்தொடர் இருக்கிறது. அந்த மலைத்தொடரினுடைய பாதையில பயணிக்கிறதுங்கிறது அவ்வளவு ஒரு குதூகலமா இருக்கும். அந்த ராக் மவுண்டன்ல இருந்து நீங்க பார்த்தாலும் நிறைய சிவபெருமான் உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கலாம். சோ பார்வைதான் வேற. ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க பார்க்கும்போது அந்த இறைவனை அந்த மலையில் பார்க்கலாம். அப்படி மலை பார்த்தல நான் பிரமித்த ஒரு முதல் மலை வந்து எங்க ஊர்ல இருக்க மேற்கு தொடர்ச்சி மலையில அந்த பொதிகை மலை. அந்த பொதிகை இப்பொழுதும் மறக்க முடியல. அந்த பொதிகை மலை எத்தனை நினைவுகளை மனசுக்குள்ள கொடுத்து, கல்லூரி படிக்கிற காலத்துல சித்த மருத்துவம் படிச்சு கொண்டிருந்ததுனால மூலிகைகளை தேடி அலைதல்ங்கிறது பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைஞ்ச காலம். என்னன்னா இன்னைக்கு நம்ம கிட்ட கூகுள் இருக்கு. டக்குன்னு வந்து இப்ப கூட ஒரு வெளிநாட்டுக்கு எங்க இந்தோனேஷியால எங்கேயோ போயிருந்தப்போ ஒரு செடி பார்த்தப்ப கரிசலாங்கண்ணி மாதிரியே இருந்துச்சு. டக்குன்னு என்னோட ஆப்பிள் போனை கொண்டு போய் அது பக்கத்துல வச்சு அப்படி பார்த்தா அதுல வந்து அப்படி கூகுள் லென்ஸ்ல அது பிக்சரை கொடுத்து அது என்ன பிளான்ட், அதனோட பொட்டானிக்கல் நேம் என்ன, அந்த பொட்டானிக்கல் நேம்ல வந்து அதுல பார்மகாலஜிக்கல் ஸ்டடிஸ் என்ன பேப்பர் பப்ளிஷ் பண்ணிருக்காங்க, என்ன மாலிகூல் இருக்குங்கிற வரைக்கும் போன் சொல்லிடும், அடுத்த வினாடி சொல்லிடும். அந்த அளவுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறைய வந்துருச்சு. ஆனா 35 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கிடையாது.
ஒரு செடி பார்ப்பதற்காக 7 நாட்கள் பயணித்திருக்கிறோம். ஒரே ஒரு செடி, சோதி விருட்சம் என்று ஒரு செடி. அந்த செடியை வந்து கல்ப மூலிகைகள்ல ஒன்னாக சொன்னாங்க. தற்செயலாக அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஒரு மூத்த மருத்துவர் ஒருத்தர், ஒரு மிகப்பெரிய பாரம்பரிய மருத்துவர், மரியாதைக்குரியவர், அவர்கிட்ட சொல்ற, சோதி விருட்சம் எனக்கு தெரியும், குற்றாலத்திலிருந்து மேல போகணும், நீங்க எல்லாம் தயார்னா நான் கூட்டு போறேன் அப்படின்னாரு. 7 மாணவர்களை அவர் தேர்ந்தெடுக்கிறார். 7 பேர் நீங்க எல்லாம் வாங்க, உங்களை கூட்டி போய் காட்டுறேன். ஸோ நான் 5ஆம் ஆண்டு படிக்கிறேன்னு நினைக்கிறேன், 5ஆம் ஆண்டோ 4ஆம் ஆண்டா மறந்து போச்சு. அப்போ அந்த பொதிகையில குற்றாலம் தெரியும் நமக்கெல்லாம், தடதடன்னு ஒரு குற்றாலம். அது தாண்டி செண்பகாதேவி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்பெல்லாம் செண்பகாதேவி வரைக்கும் உள்ள பாதை விடுறது கிடையாது. அதை தாண்டி நிறைய பேர் போக முடியாது. பயணம் போறதுக்கான பாதையெல்லாம் இருக்கு, ஆனால் வந்து கொஞ்சம் நடந்து போகணும். அதுக்கப்புறம் சில ஒரு துளி வரைக்கும் தான் நீங்க வந்து நடந்து போறதுக்கும் பாதை சரியா இருக்கும். அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய காணிகளினுடைய உதவியில மலைப்பாதை வழியாகத்தான் மேல போகணும். அப்படி வந்து போற வழியிலேயே அங்க ஒரு பெரிய அந்த எஸ்டேட் ஒண்ணு இருக்கு. அந்த எஸ்டேட்ல ஒரு சாதிக்கா எஸ்டேட், சாதிக்கா விளைவிக்கிற இடம். அங்க இடத்துல ஒரு குடியிருப்பு இருக்கு. அந்த குடியிருப்புல கொஞ்சம் தங்கிட்டு அடுத்த நாள் அங்கிருந்து நகர்ந்து அப்படியே நகர்ந்து நகர்ந்து அந்த சோலை காடுகள் சொல்லுவாங்க, அதுதான் மழைக்கு ஜீவாதாரம் என்று சொல்லக்கூடியது. அந்த மலைக்காடுகள், அந்த புட்காடுகளை எல்லாம் தாண்டி கடைசியாக வந்து அந்த சோதி விருட்சம் இருக்கக்கூடிய இடத்துக்கு நாங்கள் போறோம். அந்த இடத்துக்கு போறப்ப ஒரு பையன் மட்டும் கூட வந்திருந்த ஒரு பையன் ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே, கல்லூரி மாணவர், அவருக்குன்னு உரிய ஒரு ஆட்டம் பாட்டத்தோட சேதப்பட்டே வராரு. 7 பேர்ல ஒருத்தர் மட்டும். அவர் வந்து இவன் வந்து இந்த மூலையெல்லாம் பார்க்க கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இல்ல இல்ல அதெல்லாம் கூட வந்திருக்கோம், இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், விட்டுட்டு போக கூடாது. இல்ல இல்ல அவருக்கெல்லாம் பிராப்தம் கிடைக்காது அப்படி இப்படின்னு வைத்தியர் சொல்றாரு. சொல்லிட்டு நாங்கெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். புற்காடுகள்லாம் தலைக்கு மேல உயரம் வளர்ந்திருக்க காடுகள், அதுக்குள்ளூடி தான் போனோம். இதே புல்காடுகள்ல தான் நிறைய புலி இருக்குன்னு வேற சொல்றாரு. ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் வந்து அந்த சோதி விருட்சம் பார்க்க வேண்டும் என்கிறதிலேயே மெது மெதுவாக எங்களை அழைத்து கொண்டு கடைசியாக அந்த சோதி விருட்சத்தை பார்த்த காட்சி இப்போ வரைக்கும் மனசுல ஞாபகம் இருக்கு. அந்த சோதி விருட்சம்ங்கிறது ஒரு மலையுடைய விளிம்புல நிற்கக்கூடிய ஒரு பெருமரம். நிலா காலத்துல, நிலவு படக்கூடிய காலத்துல ஒட்டுமொத்த, நாங்க போகும்போது மணி 7 மணி இருக்கும், இரவு 7, 7, 7:30 மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இருட்டி இருக்கக்கூடிய நேரம். அந்த இருட்டி இருக்கிறதுல நிலவினுடைய ஒளியும் சூரியன் மறையக்கூடிய ஒளியும் சேர்ந்து தக தக தகன்னு அந்த மலை, அந்த மரம் மினுங்கிய காட்சி இப்போ வரைக்கும் மனசுல இருக்கு. அதை பார்த்த உடனே அவர் எல்லாரும் வந்து அதை கீழே காலில் விழுந்து வணங்குறாங்க. அது ஒரு மிக முக்கியமான மூலிகை, அது ஒரு அது பார்த்தாலே ஒரு பெரிய வரம் கிடைக்கும், அப்படியெல்லாம் அதை பேசப்பட்ட ஒரு மூலிகைன்னு பாக்குறாங்க. ஒரு மருத்துவ கல்லூரியில படிக்கும் போதே இந்த தாவரவியல் புத்தி நமக்கு இருக்குங்கிறதுனால அது எல்லாரும் சேர்ந்து அது என்னடா, அது என்ன பிளான்ட், அது அது பொட்டானிக்கலா என்னது அப்படின்னு பார்த்தா அது ஒரு கற்பூர மரம். ஆக்சுவலா கற்பூரம், இன்னைக்கு நம்ம கற்பூரம், நம்ம கோயில்ல கொடுக்க கற்பூரம் எல்லாமே முழுக்க முழுக்க கெமிக்கல்ல பண்றது. ஒரிஜினலா மரத்திலிருந்து சுரண்டி எடுத்து பயன்படுத்தக்கூடிய அந்த கற்பூர மரம் தான் பேர் வந்து அவங்க சோதி விருட்சம்னு வச்சிருக்காங்க.
அவர் சொல்றாரு வைத்தியர், இது வந்து யாரும் போய் சாமி எல்லாரும் கும்பிடுவாங்க, ஆனா விளக்கேத்தி கும்பிடக்கூடாது, தீ பொறி பட்டுச்சுன்னா மொத்த மரமும் அடுத்த நிமிஷம் எரிஞ்சு சாம்பலாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை வணங்க சொன்னார். அந்த சோதி விருட்சத்தை பார்த்தது. அதுக்கப்புறம் அப்படியே அந்த மலைக்காடுகள் வழியா அந்த காணிகள் கூட்டிட்டு போற வழியா நடந்து வந்த காட்சி இப்பொழுதும் அந்த மலையை பிரமிக்க வைத்தது அந்த வயதுல பார்த்தது. அப்போ ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடக்குது. அந்த காணி அங்க இருந்து எங்களோட வந்த ஒரு காணி வந்து இரவுல நாங்க தங்கி இருக்கிற ஒரு கூடாரத்தை தங்கி இருக்கிறோம். ஒரு ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்கு. அந்த இதுக்குள்ள தங்குறோம். அங்கெல்லாம் விளக்கு எதுவும் கிடையாது. சுத்தி அகழி மாதிரி தோண்டி வைத்திருக்கிறார்கள், விலங்குகள் அதுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஒரு இரவுல தங்கி இருக்கோம். அப்ப அந்த இடத்துல அந்த காணி வந்து நடு இரவுல பாட்டு பாடிக்கொண்டு ஆடுகிறார். அந்த பாட்டு பாடிக்கொண்டு ஆடும்போது அவர் பாடிய பாட்டு ஒண்ணு என் மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சுது. அதை நான் பின்னாட்களில் நிறைய நாட்கள்ல சிலாகித்திருக்கிறேன். என்னன்னா, அந்த காணி பாடிய பாட்டு வந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு மருத்துவம் பத்தியே பேசிக் கொண்டிருக்கிறதுனால அவர் ஒரு சார் ஒரு அற்புத மருந்து இருக்கு, அதை பத்தி எங்களுடைய ஒரு பாடல் இருக்கு, நாங்கள் வந்து நாட்டுப்புற பாடலாக அதை பாடுவோம்னு சொல்லிட்டு, கோவானூர் கிழக்கினிலே குண்டுமல்லி அம்மன் இருக்கு, குண்டுமல்லி அம்மன் கோயில் வாசலிலே சாகா மூலி ஒண்ணு பூத்திருக்கு அப்படின்னு அந்த வரி வருது. கோவானூர் கிழக்கினிலே குண்டுமல்லி அம்மன் கோவில் இருக்கு, குண்டுமல்லி அம்மன் கோவிலுக்கு முன்னே சாகா மூலி பூத்திருக்கு. இதுதான் வரி அவர் சொன்ன பாட்டு. இது நடந்தது நாங்க 89 90 91 இருக்கும். இந்த பாடல் மனசுக்குள்ள பதியுது. அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் வந்து பூநீர் சேகரித்தல் அப்படின்னு ஒரு பூநீருங்கிறது மருந்து செய்யறதுல ஒரு மருத்துவத்தினுடைய மருந்துகளினுடைய தன்மையை உயர்த்துவதற்கு பூநீரை பயன்படுத்துவாங்க. முப்பு என்று இன்றைக்கும் ஒரு மறைபொருளாக கண்டறியப்படாத ஒரு விசேஷமா இருக்கக்கூடிய முப்பு தயாரிக்கிறதுக்கு பூநீர் வேணும். அப்ப இன்னொரு வைத்தியரோட பூநீர் எடுக்கிறதுக்காக தேடிக்கொண்டிருக்கோம் 10 வருடங்களுக்கு அப்புறம். இது நடந்தது 91. அதுக்கப்புறம் 2001 2001 பூநீர் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு சொல்லும்போது ஒருத்தர் சொல்றாரு, இல்ல 2 இடத்துல தான் பார்க்க முடியும். ஒண்ணு வந்து இங்க காஞ்சிபுரம் பக்கத்துல ஒரு இடத்துல கிடைக்குது, அங்க சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எடுக்கலாம். சித்ரா பௌர்ணமி பக்க அன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு இடம் இருக்கு, அங்க நான் கூட்டு போறேன், அங்க எடுக்கலாம்னு கூட்டு போறாரு. கரெக்டா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் என்னுடைய கூட சக நண்பர்கள் மருத்துவர்கள் எல்லாம் போய் அந்த இரவுல அந்த இடத்துக்கு போய் நிக்கிறோம். அந்த இரவுல அந்த இடத்துல அந்த வைத்தியர் கூட்டு போறாரு. அந்த இடத்துல போய் நிக்கிறோம். பௌர்ணமி நிலவு, நல்ல வெளிச்சம் இருக்கிறது. அந்த வெளிச்சத்துல அந்த இப்ப கொஞ்ச நேரத்துல பூநீருங்கிறது பூத்து வரக்கூடிய நீர், தரையிலிருந்து மேல புஷ்ஷுன்னு பூத்து வரும் கொஞ்ச நேரம், அப்ப கலெக்ட் பண்ணிக்கணும் அந்த இதை. அது ஒரு இது மண்ணியல் ரீதியா ஜியாலஜிக்கலா அது ஒரு கால்சிஃபைடா உள்ள இருந்து வரக்கூடிய ஒரு ஸ்டோன்ல இருந்து வரக்கூடிய கீழே வந்து அண்டக்கல்னு சொல்லுவாங்க. அந்த அண்டக்கல்ல இருந்து வரக்கூடிய பூத்து வரக்கூடிய ஒரு கால்சிஃபைட் ஸ்டோன். அந்த பௌர்ணமி வெளிச்சத்துல தான் அதை கலெக்ட் பண்ணுவாங்க அந்த வைத்தியர்கள். அப்படி நாங்க போய் அதை கலெக்ட் பண்ண போறோம். பின்னிரவு இருக்கும், 2 மணி இருக்கும். அங்க வந்து அதை கலெக்ட் பண்ண புஸ்க் புஸ்குன்னு அதை அந்த புத்து மண்ணு மாதிரி அந்த சாம்பல் நிறத்தில் அந்த பூநீர் வருகிறது. அதை சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, அந்த நேரத்துல நான் எதேச்சையா அந்த இடத்துல இருந்து திரும்பி பார்க்கிறேன். அந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலின் பெயர் குண்டுமல்லி அம்மன். அந்த கோயில் வாசல்ல நான் உடனே அது எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். குண்டுமல்லினா ஏதோ நம்ம டக்குன்னு மதுரையில குண்டு குண்டா மல்லிப்பூ இருக்கும்னு தான் தெரியும். ஆனா குண்டுமல்லின்னு ஒரு அம்மன் இருக்கான்னு அப்பதான் எனக்கு தெரியும். இப்ப என் கூட இருக்க அதே நண்பர் என் கூட இதுக்கும் வந்திருக்காரு பொதிகைக்கும். அப்ப அவர்கிட்ட நான் அந்த குண்டுமல்லி அம்மனா அப்படின்னா குண்டுமல்லி அம்மன். உடனடியா அடுத்த சொல், இந்த ஊருக்கு பேர் கோவானூர் அப்படிங்கிறாங்க. எங்கேயோ இருக்கிற பொதிகையில் இருக்கக்கூடிய ஒரு காணி காட்டுவாசி கோவானூர் கிழக்கினிலே குண்டுமல்லி அம்மன் கோயிலுக்கு முன்னே சாகா மூலி பூத்திருக்கிறது. அதான் புனீர். சோ ஒரு பயணம் அன்னைக்கு வந்து கல்லூரியில அது ஒரு கட்டாய டூர்லாம் கிடையாது. நான் மூலிகைகளை தெரிந்து கொள்ளணும், போய் ஒரு ஒரு மூலிகையை இனம் கண்டறிவது, பார்த்தவுடன் எந்த மரத்துக்கு பக்கத்துல எந்த குட்டி மூலிகை இருக்கும், எந்த செடி சார்ந்து இருக்கும் இப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக போறக்கூடிய பயணங்கள் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த 3 வரியை காட்டி கொடுத்தது. மறக்கவே முடியாது. இப்படி இது வந்து ஒரு நம்மளுடைய சித்த மருத்துவம் சார்ந்த ஒரு பயணத்தை வந்து அந்த பயணத்துல கிடைக்கக்கூடிய ஒரு சிறு செய்தி. ஒவ்வொரு பயணங்களும் ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்க இருக்கும். இங்க மேற்கு தொடர்ச்சி மலையில காளிதாசோட சேர்ந்து ஓசை காளிதாஸ் நாங்களாம் ஒரு இரவு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அன்னைக்கு நாங்க ஒரு 3 பேர், சார் இது வரைக்கும் மலைக்கு வாங்க போலாம், எங்க போலாம், உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டு போறேன், எனக்கு என்ன பிடிக்கணும், சிறுதானியங்கள் எல்லாம் பேசக்கூடிய இடம். இங்க மேற்கு தொடர்ச்சி மலையில மேல ஒரு இடம் இருக்கு தெரியுமா? அது பேரே வந்து சாமை கூடல். சாமை அரிசியை போட்டு வித்திருப்பாங்களா இல்ல சாமை அரிசி அங்க விளைவிச்சிருப்பாங்களா தெரியல. ஆனா அந்த ஊருக்கு பேரு சாமை கூடல். எங்க இருக்கு? கோத்தகிரிக்கு கீழே கீழ் கோத்தகிரின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த கீழ் கோத்தகிரியில இருந்து உள்ள நீங்க பயணிச்சீங்கன்னா அந்த சாமை கூடல் போலாம். அந்த இரவுக்கு நாங்க ஒரு 5 நண்பர்கள் கிடைத்த ஒரு நாள் பயணத்தை வைத்து நம்ம போலாம், அங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். சாமை கூடல் சொல்றாங்களா, சாமை அரிசி இருக்கா, வேற ஏதாவது அந்த அங்க இருக்கக்கூடிய நாட்டுப்புற மருத்துவமோ நாட்டுப்புற மக்கள் இந்த மாதிரி உணவை பயன்படுத்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நண்பர்களோட அங்க போய் பார்க்கறேன். அந்த பயணம் நினைச்சா இப்பவும் நினைச்சா அப்ப வந்து இந்த கியா கார்னிவல்னு ஒரு வண்டியை எடுத்துட்டு போய், அப்ப இப்ப இருக்க கியா வந்து கொஞ்சம் உயரம் பேஸ் கூடி முன்னாடி வந்து தரையோட இருக்கும். அது அந்த வண்டியை எடுத்துட்டு போய் போராடம்லாம் டமால் டமால்னு கீழே தர அந்த வண்டி ஓனர் நொந்தே போயிட்டாரு. இப்படியா பாதையில கூட்டு போய் இந்த வண்டியை எடுத்துட்டு அப்படின்னு சொல்லி கொண்டு போனோம். ஒரு இரவு போய் ஒரு இடத்துல போனா ஒரு முட்டு சந்து மாதிரி நின்றுச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தா மலையோட ஒரு பெரிய அதல பாதாளம் இருக்கு, மேலையும் போக முடியல கீழையும் போக முடியல. மாட்டிட்டு நின்னு நம்ம கொஞ்ச நேரம் தூரம் ரிவர்ஸ்லயே எடுத்து மேல ஏறணும், அப்பதான் வர முடியும். எப்போ மணி 12 1 மணி இருக்கும். அங்க அப்படி நின்னுகிட்டு இருக்கும்போது அப்படியே இறங்கி கொஞ்சம் தூரம் நடப்போம் அப்படின்னு நடந்து பார்த்தா அப்படி ஒரு கும்மிருட்டு. நான் தெரியாம பக்கத்துல கேட்டேன், ஓ இவ்வளவு காட்டுக்குள்ள வந்திருக்கோமே, ஏதாவது விலங்குகள் ஏதாவது வருமா அப்படின்னா, வரலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எப்போது கரடி வந்தாதான் பிரச்சனை, யானை எல்லாம் ஒண்ணும் செய்யாது அப்படின்னாரு. யோ வர்றது என்னதுன்னு யாருக்கே தெரியும், கரடி வந்து வடிவேல மாதிரி மூஞ்சில துப்பிட்டு போயிட்டா பரவாயில்ல, இவெல்லாம் வரமாட்டான்னு, அது பாட்டுக்கு ஏதாவது கடிச்சிருச்சுடா என்ன பண்ண? அப்ப அவர் சொன்னாரு, இல்ல இல்ல அதெல்லாம் பிரச்சனை இல்லை, யானை தான் இந்த பக்கம் நடமாட்டம் இருக்கும், ஒத்த யானையா வந்தா அது மூடு கரெக்டா இருக்கான்னு பாக்கணும்னாரு. யானைக்கு எப்படிடா மூடெல்லாம் பாக்குறது, யானைன்னு வந்துருச்சுன்னா அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பயந்து கொண்டிருந்தோம். அப்புறம் அவர் சொன்னார், நீங்க வந்து இந்த பக்கம்லாம் போய் எங்கேயாவது யூரிலாம் போயிடாதீங்க, யூரின் வாசத்துக்கெல்லாம் அது வந்துரும் அப்படின்னாரு. சரி சரி, இனிமேல் போய் நேரா கோயம்புத்தூர்ல போய் ஒண்ணு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி அப்படி இருக்கத்தோடு அந்த பாதை, அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில அப்படி பல இடங்கள். அதுல வந்து முன்னாடி அவிலாஞ்சி பகுதியில போனப்ப அங்க வந்து ஒரு காட்சி இன்னும் மனசுக்குள்ளே இருக்கு. நான் இன்னொரு 4-5 நண்பர்களோடு இன்னொரு பயணத்துல அவிலாஞ்சிக்குள்ள போறோம். அப்போ போகும்போது பின் இரவுல விலங்குகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜீப்ல போய் பார்த்தா ஒரு பெரும் மான் கூட்டம் நடு இரவுல. அந்த மான் கூட்டத்துக்கு அந்த லைட்டை போடாம டிரைவர் வந்து அந்த வண்டியை மூவ் பண்ணிட்டு வராரு. ஒரு இடத்துல மான்கள் மொத்தமா கூட்டமா நிக்குது அப்படின்ன உடனே டக்குன்னு லைட்டை போட்ட உடனே அந்த லைட்ல அத்தனை மான் கண்களும் மிளிருது. மொத்தமா ஒரு கூட்டம். லைட்டை பார்த்த உடனே கொஞ்ச நேரம் அதெல்லாம் அந்த வண்டியை பார்த்துட்டு சல்லன்னு பிச்சுட்டு எல்லாம் ஓடுது தூர. ஓடும்போது ஒரே ஒரு குட்டி மான் மட்டும் நிக்குது. அது வந்து தாய் மான் போயிடுச்சு, அந்த குட்டி மான் மட்டும் அந்த பக்கம் நிக்குது. நாங்க எல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருக்கோம். அப்ப என் நண்பர், நீங்க அமைதியா இருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு. கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 10 நிமிடம் இருக்கும். அந்த மான் வந்து செய்வதறியாது, எங்க போகன்னு தெரியாம ஒரு தாயை பொருட்காட்சியில் தவிக்க விட்ட ஒரு குழந்தை தனியா இருந்தா எப்படி மிரண்ட கண்களோடு அழுது கொண்டு நிற்குமோ அப்படி அந்த மான் நிக்குது. தூரத்தில் ஒரு மான், அது இதனுடைய தாய் மானாகவோ இல்லைன்னு தகப்பன் மானாவோ இருக்கணும். அந்த மான் வந்து அங்கிருந்து இப்படியே பார்த்துட்டு மெதுவா நடந்து வந்து சுற்றி முற்றி பார்த்து விட்டு மெதுவாக இந்த மானை அழைத்து சென்ற காட்சியை அன்றைக்கு நாங்கள் பின்னிரவுல பார்த்தோம். எவ்வளவு ஒரு கவித்துவமான ஒரு காட்சி. நீங்க எந்த கவிதையிலேயோ எந்த புத்தகத்திலேயோ எந்த சினிமாலேயோ இப்படியான காட்சிகளை பார்க்க முடியாது. சில பயணங்கள் கொஞ்ச நேரத்துக்கு மனசுக்குள்ள அது நகரவே இல்லை. நாங்க வேற எதுவும் பெரிய விலங்கெல்லாம் பார்க்கல. ஆனா அந்த அந்த கண்களில் மிரட்சியோடு நிற்கக்கூடிய ஒரு குட்டி மானை தாய் மான் எப்படி கூட்டி செல்கிறது அப்படிங்கிற ஒரு சிறு காட்சி தான். ஆனால் அது இன்றைக்கு வரைக்கும் நடந்து 10 ஆண்டுகள் இருக்கலாம், 15 ஆண்டுகள் ஆச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மனசுல இருந்து கொண்டிருக்கு. அந்த காட்சி யோசிக்கிற நேரத்திலேயே இந்த ராக் மவுண்டன் நான் சொன்னேன் இல்லையா, அந்த மேற்கு கனடாவினுடைய அந்த ஜாஸ்பர்ல இருந்து எட்மண்டன் போற பாதையில இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1500 கிலோமீட்டர் ஒரு 3 நாட்களில் நாங்கள் பயணித்தோம். நானும் சௌந்தர் என்று இங்க திருப்பத்தூர்காரரு, அவரும் நானும் ஒரு வாகனத்தை எடுத்துக்கொண்டு அப்படியே பயணிக்கிறோம். பயணிக்கும் போது திடீர்னு ஒரு இடத்துல டிராபிக் ஜாம், ஃபுல்லா எல்லா பஸ்ஸும் நிக்குது, இந்த டூர் வந்த பஸ் எல்லாம் நிக்குது, வாகனங்கள்லாம் அப்படியே அசையாம நிக்குது, யாரும் ஹானோ எதுவும் இல்ல. கொஞ்சம் பேர் வந்து இறங்கி நின்னு கொண்டு ஒரு இடத்த பார்த்துட்டு இருக்காங்க. நடு ரோட்ல அந்த பக்கமும் ஒரு அரை கிலோமீட்டர், இந்த பக்கம் அரை கிலோமீட்டர் எல்லா வண்டியும் நிக்குது. நடு ரோடில் ஒரு பனிக்கரடி அதனோட குட்டியோட உட்கார்ந்துருக்கு நடு ரோட்ல. நம்ம ஊரா இருந்தா என்ன பண்ணுவோம்? முதல்ல பாம் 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 ஹார்ன் அடிச்சு, இல்ல பைக்ல குறுக்க போய் தட்டி விட்டு ஏதாவது. அத்தனை பேரும் அமைதியா பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க கவர் நடந்து போனதுக்கு அப்புறம் நம்ம வண்டி எடுக்கலாம் அப்படின்னு மொத்தமா கிட்டத்தட்ட 100 வாகனங்கள் அப்படியே காத்திருக்கு. அப்புறம் யாரும் ஒரு சிறு சத்தம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாம் சில விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய, வெளிநாட்டில் போய் எதை கற்றுக்கொள்கிறோம், வெளிநாட்டுல மக்களை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணு, அந்த கரடி அதை நகர்ந்து போயிடணும், அது வரைக்கும் நம்ம வந்து எல்லாரும் எந்த விதத்திலும் அதற்கு தீங்கு செய்யக்கூடாது அப்படின்னு அந்த தாயும் அந்த குழந்தையும் இருக்கிறதை பார்த்து கொண்டிருந்த காட்சியும், இங்க நான் மான் பார்த்த காட்சியும் என் மனசுக்குள்ள அப்படியே ரெண்டு ஒட்டி இருக்கு. என்ன அழகான ஒரு காட்சி. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் கழிச்சு அது மெதுவா நகர்ந்து காட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் எல்லா வாகனங்களும் போகின்றன. நண்பர்களே, ஒவ்வொரு மலைக்குள்ள போகும்போதும் ஒவ்வொரு இடத்துக்குள்ள போகும்போதும் புதிது புதிதாக மனசுல வந்து மனசை இலகுவாக்குற, இதுல என்னத்த புதுசா படிச்சிட்டோம் அப்படின்னு தோணலாம். ஆனா மனம் இலகுவாகிற ஒரு தருணம் அப்படின்னா இதுதான். இதை பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன இலக்கம் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்லயும் இல்ல ஸ்ட்ரெஸ் மாத்திரையிலையும் கிடைச்சிடாது. இப்படியான காட்சிகள், அதுல கிடைக்கக்கூடிய பல செய்திகள். மலைகளுக்குள்ள போகும்போது நான் வந்து அந்த சுவிட்சர்லாந்தினுடைய யூங்ஃப்ரூ, அந்த யூங்ஃப்ரூ போயிட்டு வந்தா ஒரு சர்டிபிகேட் எல்லாம் கொடுக்குறான், நீங்க வந்து ஆல்ப்ஸினுடைய உச்சத்திற்கு வந்திருக்கீங்க. அதுக்கு என்னடா யூங்ஃப்ரூ அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்கன்னா, அந்த உச்சத்துக்கு போறதுக்கு சீனா வந்து உதவி செய்திருக்கிறது, அதன் அந்த பேரே யூங்ஃப்ரூன்னு போட்டிருக்காங்க. ஒருவேளை முன்னாடி சீனர்கள் போய் அதை பிடிச்சு கொடுத்தாங்களான்னு தெரியல. அந்த யுங்ஃப்ரூக்கு போகும்போது ரொம்ப அப்பமும் முதல்ல ஒரு பயம் இருந்தது, எப்படி இவ்வளவு குளிரா இருக்கு. நாங்கள் போனது ஜனவரி மாதம், நல்லா கிட்டத்தட்ட அந்த உச்சம் வந்து -15-20 இருக்கு. ஆனால் அங்க போய் வந்து நானும் என் மனைவியும் போறோம். கண்டிப்பா அதுதான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல ஊர்களுக்கு நான் நிறைய போயிருந்தாலும் முதல் முதல்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போன ஊர் அது. அங்க போய் நம்ம போலாம், வெறும் மனசுல எல்லாம் எதுவும் இங்க போனோம் அங்க போகணும் இல்லாம சுவிட்சர்லாந்துல எல்லா இடமும் நமக்கு எதாவது பிடிக்குதோ பார்த்து வருவோம்னு போனதுதான். அப்படி போகும்போது அந்த யுங்ஃப்ரோட உச்சம் போகும்போது கடும் குளிர். ஒரு இடம் வரைக்கும் ரயில்ல போக முடியும், அதுக்கு மேல விஞ்ச் வழியா போறோம். அந்த முனை பகுதிக்கு போனதுக்கு அப்புறம் அந்த விளிம்புக்கு போறதுக்கு ஒரு கண்ணாடி கதவு வச்சிருக்காங்க, தாண்டிட்டா நம்ம வெளி உலகத்தோட போயிருக்கலாம், அந்த குளிரை அனுபவிக்கலாம். போட்டோலாம் எடுக்கலாம், போனை எடுத்தா போனெல்லாம் கம்ப்ளீட்டா ஜாம் ஆயிருது, அது வேலை செய்யாது. அந்த குளிரில் போன் எதுவும் வேலை செய்யாது. அந்த குளிர்ல அந்த கொஞ்ச தூரம் அப்படி நடந்து அந்த மலையினுடைய விளிம்புல போய் நின்னா அங்க ஒரு கணவனும் மனைவியும் நிக்கிறாங்க, வயதான தம்பதி. பார்க்கும் போதே அவர்கள் ஒரு 65-70க்கு மேல இருப்பாங்க அப்படின்னு மனசுல தோணுச்சு. கொஞ்ச நேரம் அவங்க நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப நேரம் நிக்க முடியாது, ஒரு 10 நிமிடத்துல அப்படி திரும்பி கீழே வந்துட்டோம். வந்தோடனே அடுத்து எங்க கூட அவங்க கீழே வரைக்கும் வந்தாங்க. நான் அவரிடம் பேசிக்கொண்டே வந்தேன். அவர் ரெண்டு பேரும் ஒரு ஆசிரியர் பணியிலிருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. 85 வயசு அவருக்கு. அந்த அம்மா நான் பார்க்கும்போது ஒரு 65 66 இருக்கும்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஆனா அவர் 85 வயது, அந்த அம்மா ஒரு 80 வயது இருக்கும். ரெண்டு பேரும் வந்து அப்படியே வண்டியில எங்க கூட பேசிக்கொண்டே வராங்க. எதுக்கு நீங்க வந்தீங்க என்னன்னு கேட்டேன். அப்ப என்னைய அவங்க கேட்டாங்க, நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி சுத்தி பார்க்கறதுக்கு இப்படி எல்லாம் வந்தோம் அப்படின்னு சொல்றேன். உடனே அவங்க நீங்க ஏன் வந்தீங்கன்னு, இன்று எங்கள் திருமண நாள், நான் இந்த திருமண நாள்ல இந்த பனி பாறைக்கு வரணும்னு நினைச்சேன். எந்த ஊர் அப்படின்னா, நாங்களும் மலைப்பகுதியில் ஆஸ்திரியா பகுதியில எங்கேயோ ஹால்ஸ்டாட் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறோம். நாங்க வந்து இந்த திருமண நாளுக்காக வந்திருக்கோம், அதுக்காக நான் இவ்வளவு இந்த இடத்துக்கு கூட்டு வரேன் நான் சொல்லியிருந்தேன், ரெண்டு பேரும் வந்திருக்கோம்னு அந்த உறுதியான உடலோட அங்க வந்திருக்காங்க. அங்க வச்சு ரெண்டு பேரும் மோதிரம்லாம் ஒருத்தர் ஒருத்தர் மாத்திக்கிறாங்க. அவ்வளவு ஒரு காதல் காதல் அங்கதான் பார்க்க முடிஞ்சது. அப்படி ரெண்டு பேரும் அது பேசிட்டு வரும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, அவர்கள் பையன் பேரன் எல்லாம் வந்தாச்சு. ஒரு பையன் ஆஸ்திரேலியாலயோ எங்கேயோ இருக்கிறான், இன்னொரு பையன் எங்க இருக்கான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. எங்க வெளிநாட்டுல எங்கேயோ இருக்கிறாங்க, என்னன்னு எனக்கு தெரியல, அவங்க நாட்டினுடைய பழக்கத்துல எங்கேயோ இருக்காங்கன்னு தெரியல. நமக்கெல்லாம் ஒரு மனசுல என்ன தோணும்னா, பொதுவாவே வெளிநாட்டு மக்கள் என்ன, அவங்களுக்கெல்லாம் கலாச்சாரமே கிடையாது, கல்ச்சரே கிடையாது, அவங்கெல்லாம் வந்து காலையில ஒருத்தனோட இருப்பாங்க, சாயந்தரம் ஒருத்தர் பை பை சொல்லிட்டு போயிருவாங்கன்னு. இந்த கணவனும் மனைவியும் நான் சந்தித்த போது பேசிய போது அது அவர்களுடைய 60வது ஆண்டு கல்யாண நாள். 60 வருஷமா அவங்க வந்திருக்காங்க. நாம நினைக்கிற கற்பனையா நம்மளாம் ஜேம்ஸ் பாண்ட் படத்தை பார்த்துட்டு அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்மை விட சில நேரத்தில் பண்பாட்டிலும் ஒழுக்கத்திலும் மிக மிக அழகான தம்பதிகளை நம்ம அங்க பார்க்க முடியும். அவங்க பேசிக் கொண்டிருந்த விஷயம், அவங்க அந்த அந்த காதலோடு ஒருவரை ஒருவர் அரவணைத்து அவர்கள் வந்து கீழே வரைக்கும் வந்து ஒரு ஓரிரு மணி நேரம் அவர்களோடு செலவழித்த நேரம் வந்து அந்த மலை காட்டிய ஒரு மிக முக்கியமான கவிதை. அந்த மலை சொன்ன ஒரு கவிதையாகத்தான் என் மனசுக்கு பட்டது. இப்படியான பயணங்கள் வந்து உடனே நான் ராஜிட்ட சொல்றேன், என் ஒய்ஃப்ட்ட, நம்மளும் வரணும், நமக்கு ஒருவேளை அப்படி எல்லாம் ஒரு 60 வருஷம்லாம் கிடைச்சதுன்னா, 30 வருஷம் ஆயிடுச்சு, இன்னொரு 30 வருஷம் கிடைச்சதுன்னா இதே மாதிரி ஒரு மலைக்கு நம்ம ரெண்டு வரணும். இந்த படிப்பினைகள் இப்படியான பயணங்கள் மட்டும்தான் தரும். எத்தனையோ பிணக்குகள், எத்தனையோ சண்டைகள், எவ்வளவோ விமர்சனங்கள், இப்படி எல்லாம் மனசுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்தாலும் சில முக்கியமான நகர்வுகளை இந்த மாதிரி பயணங்கள் தரும். மலை நண்பர்களே, ஒவ்வொரு மலைக்கும் போகும்போது மலை காட்டக்கூடிய காட்சிகள், அந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய வாழ்வியல் காட்டக்கூடிய விஷயங்கள் வந்து மிக மிக ஏராளமான விஷயம்.